Rajinikanth, அமிதாப் பச்சன், ஷாருக்கான் என சூப்பர் ஸ்டார்கள் கோலாற்றி இருந்த இந்திய சினிமா துறையில ஒரே வருடத்துல 34 படங்களை ரிலீஸ் செய்து அசத்தி இருக்கிறார் தென்னிந்திய நடிகர். அவர்தான் மலையாள சூப்பர் ஸ்டார் mohan lal. 1980ஆம் ஆண்டு ஃபாசில் இயக்கத்தில் வெளியான மஞ்சள் விரிஞ்ச பூக்கள் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். இதுவரை 400க்கும் அதிகமான படங்களில் நடித்துள்ளார். கடந்த 1986ஆம் ஆண்டு mohan lal நடிப்பில் 34 படங்கள் வெளியாகின. அதில் 25 படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் வசூல் குவித்தது. ஒரு நடிகரின் 34 படங்கள் ஒரே ஆண்டில் வெளியானது இதுவே முதன்முறையாகும். 64 வயதாகும் mohan lal இதுவரை 5 தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். 9 மாநில அரசின் விருதுகளையும் வென்றுள்ளார். இது தவிர பத்மஸ்ரீ, padma bhushan விருதுகள் வழங்கிய மத்திய அரசு இவரை கௌரவித்துள்ளது. அதே போல மலையாளத்தில் முதல் 200 கோடியை வசூலை ஈட்டியவர் mohan lal தான். 2019ஆம் ஆண்டு வெளியான lucifer படம் மூலம் மலையாளத்தில் முதல் ரூபாய் 200 கோடி வசூல் சாதனையை படைத்தது. ஒரே ஆண்டில் வெளியான 34 படங்கள் குறித்து mohan lal கூறும்பொழுது, அந்த காலத்துல படத்தின் ஷூட்டிங் 10 முதல் 25 நாட்கள் நடைபெறும். அது மட்டுமல்லாமல் சில படங்களில் சிறப்பு தோற்ற முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தேன். அதனால் சாத்தியமானது என்று கூறியிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.